அது வந்து அதிமுக இன்று இருக்கக்கூடிய நிலையில் வந்து அது bjp யினுடைய ஒட்டுமொத்தமான அடிமை சாசனம் எழுதி கொடுத்தது போல அதிமுகவை இன்றைக்கு எடப்பாடி மாற்றிவிட்டார். இன்னைக்கு ஆர் எஸ் எஸ் தலைவர்கள் பேச்சை கேட்டுத்தான் எடப்பாடி செயல்படுவார் என்று மத்திய அமைச்சர் எல் முருகனே சொல்கிறார். அப்ப அதிமுக வந்து ஆர் எஸ் எஸ் திமுகவாக மாறி பல நாளாகிவிட்டது. அது ஆர் எஸ் எஸ் காரர்கள் தான் இன்றைக்கு அதிமுக எடப்பாடியை சுற்றி இருப்பவர்கள் அனைவருமே ஆர் எஸ் எஸ் காரர்கள் தான். ஒரு டிவி டிபேட்லயாவது ஏடிஎம்கேனுடைய முன்னாள் மந்திரியோ முன்னாள் ஒன்றிய செயலாளரோ மாவட்ட செயலாளரோ முன்னாள் அதிமுக பேச்சாளரோ வர்றாங்களா? டிவி டிபேட்டுக்கு அதிமுக சார்பாக பேசக்கூடிய வர்றவங்க யார் வர்றா? எல்லாம் ஆர் எஸ் எஸ்ல இருந்து அதிமுகவை ஆக்கிரமித்திருக்கக்கூடிய கூட்டம் தான்.
பல்வேறு பகுதிகளில் அவர்களை சொல்லிக் கொண்டு அவர்கள் உள்ளே வருகிறார்கள். அப்ப இவர்கள் ஆர்எஸ்எஸ் வந்து அவருடைய குரலாகத்தான் இவர் ஒலிக்கிறார். ஆர்எஸ்எஸ் குரலாகத்தான் யார் ஒலிக்கிறது? இவர் வந்து ஒலிக்கிறார். எடப்பாடி வந்து ஆர்எஸ்எஸ் குரலை பிரதிபலிக்கிறார். அப்ப ஆர்எஸ்எஸ் குரலை பிரதிபலிக்கும் பொழுது இவர் எப்படி அதிமுகவின் குரலை பிரதிபலிப்பவராக இருப்பார்? எம்ஜிஆர் சித்தாந்தங்களை பேசுபவராக இருப்பார், ஜெயலலிதாவின் ஆளுமையை நிலைநாட்டுபவராக இருப்பார், திராவிட சித்தாந்தத்தினுடைய கருத்துக்களை பற்றி இவருக்கு என்ன தெரியும்? எனவே வந்து அதிமுகவை சேர்ந்தவர்கள் இன்றைக்கு சொல்வதெல்லாம் அதிமுகவினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள், முன்னாள் அமைச்சர்கள் மனம் வெதும்பி அவர்கள் சொல்வதெல்லாம் யார் சொல்லியும் எதையும் கேட்க மாட்டேன் என்கிறார் எடப்பாடி. எடப்பாடி அவர்கள் எல்லாவரையும் பார்த்து வாங்க நான் பார்ப்போம், பேசுவோம், போயிட்டு வாங்க, நான் அப்புறம் உங்களை கூப்பிடுறேன், இதுதான் சொல்றாரே ஒழிய அவர் என்ன முடிவெடுக்கிறாரோ அந்த முடிவுக்கு அனைவரும் கட்டுப்பட வேண்டும் என்ற நிலையில் அதிமுக வைத்திருக்கிறார். Because அவர் அவர் வகித்த துறைகளிலே அவரிடம் இருக்கக்கூடிய ஊழலால் ஏற்பட்ட பணம் தான் இன்றைக்கு ஒட்டுமொத்த அதிமுகவை இன்றைக்கு வீழ்த்துகிறது. அந்த பணத்தினுடைய பாவ சுமைதான் இன்றைக்கு ஆர் எஸ் எஸ் அதிமுகவிடமும் ஆர்எஸ்எஸ்ஸிடமும் அதிமுக ஆர்எஸ்எஸ்ஸிடமும் bjp யிடமும் அதிமுகவை அடகு வைக்க எடப்பாடி பழனிசாமியை தூண்டி இருக்கிறது. இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை அறிவதற்குத்தான் இன்றைய தமிழக மக்கள் வந்து இவர்கள் யார், இவர்களுக்கு இவர்கள் மாற்றி மாற்றி என்ன பேசிக் கொண்டார்கள் என்பதை தெரிந்தாலே, அண்ணாமலை எடப்பாடியை பற்றி என்ன சொன்னார், எடப்பாடி அண்ணாமலையை பற்றி என்ன சொன்னார், எடப்பாடி அண்ணாமலை வந்து அண்ணாவை பற்றியும் ஜெய ஜெயலலிதாவை பற்றியும் என்ன சொன்னார், இதெல்லாம் நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா இவர்களுக்குள்ள வந்து பொருந்தா கூட்டணியாக இன்றைக்கு நிர்பந்தத்தின் பேரிலே இன்றைக்கு அண்ணாமலையை பதவியிலிருந்து அகற்றி இன்றைக்கு எடப்பாடி இன்றைக்கு இந்த கூட்டணியை அமைத்து அமைத்திருக்கிறார். அப்ப அது மட்டுமல்லாமல் அண்ணாமலையை அகற்றிவிட்டால் போதும், ஒட்டுமொத்த அதிமுகவும் உங்கள் காலடியில் வைக்கிறேன் என்று வைத்து விட்டார்.